Hi guys, Ya Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம கொண்டு வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போனஸ் மார்க். அதான் சார், போனஸ் மார்க் எக்ஸ்ட்ரா எந்த ஷிஃப்ட்டில் எழுதுனா வரும், எந்த டேட்டில் எழுதுனா எக்ஸாமு போனஸ் மார்க் வரும் அப்படி சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோமுங்க. ரெண்டாவது இன்னொன்று சொல்ல வர்றோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீடியோ யாரும் அதிகபட்சம் போட மாட்டாங்க. ஓகே, ஸோ நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ மட்டும்தான் நம்ம போடுவோம், உங்களுக்கே தெரியும். அதுவும் சப்போர்ட், அதாவது அதுவும் எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, ஸோ கட்டாப்பில் வரல சார் அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. கட்டாப் யார் கையிலையுமே இல்லை. ஓகே, மற்ற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சொன்னதில் ஏதாவது கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ வா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னடா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்எஸ்சியில் போடு மட்டும்தாங்க இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் டேட்டா கொடுத்து நீங்கள் எந்த ஷிஃப்ட்டில் எழுத போகிறேன்னு சொல்லிட்டு கொடுக்குற ஒரே டிபார்ட்மெண்ட் எஸ்எஸ்சி டிபார்ட்மெண்ட் தான். ஸோ ஓகே, ஸோ அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேங்க. ஏன்னா சில பேர்லாம் நிறையா ஒர்க்கிங், ஸோ காலேஜ் எக்ஸாம் இந்த மாதிரி இருக்கும். நம்ம லீவு டயத்தில் கொடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எக்ஸாம் கொடுத்துக்கலாம் நமக்கு எக்ஸாம் இல்லாத டயத்தில். ஸோ அதனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பாதிப்பு வராது. ஸோ ஓகே, ஸோ இது மட்டுமா, இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுக்கு bonus mark heart heart speed mark கிடைக்கல. ஸோ அது எந்த ஷிஃப்ட்டில் எழுதுனா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்சிடியில் நல்ல ரிசல்ட் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவீங்க. ஓகே, இன்னொன்று புரிஞ்சுக்கிறங்க. ஓகே, நம்ம தோத்துட்டோம் வச்சுக்கோங்களேன், ஸோ கண்டிப்பாக வெற்றி அடைஞ்ச பேச்சை நம்ம கேட்கணும். அதே நம்ம ஜெயிச்சுட்டா நம்ம பேச்சை எல்லாரும் கேட்பாங்க. ஸோ இதை மனசில் வச்சுட்டு படிங்க. இந்த தடவை எஸ்எஸ்சிடியில் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகி யூனிஃபார்ம் போடுவீங்க. ஓகே, உங்கள் அம்மா அப்பா கிண்டல் அடிச்சிருப்பாங்க. இதே உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கட்டும், உங்கள் ஊரில் இருக்கிற பசங்களாக இருக்கட்டும், இப்படி தாண்டா வருஷம் வருஷம் படிச்சுக்கிட்டே இருக்க, உன்னால் போகவே முடியாதுடா அப்படின்னு அவங்ககிட்ட வந்து நீங்கள் எதிர்த்து பேசாதீங்க, அமைதியாக இருங்க. உங்கள் ஐயா பாஸ் ஆகிட்டு இப்போ பாரு நான் பாஸ் ஆகிட்டேன், நான் வேலைக்கு போகிறேன், அவன் அடுத்து மூஞ்சியை கா அடுத்த எந்த பக்கம் மூஞ்சியை காமிக்கனே அவனுக்கு தெரியாது. ஓகே, அதனால சொல்கிறேன். ஸோ ஆல் the best, நல்லா படிங்க, பாஸ் ஆகிடலாம். ஸோ வாங்க எந்த ஷிஃப்ட்டில் நம்ம எக்ஸாம் எழுதுன்னு சொல்லிட்டு முக்கியமாக பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த டேட்டில் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா லாஸ்ட்டில் தாங்க எக்ஸாம் கொடுப்பாங்க. ஓகே, எதுக்கு அப்படின்னா எப்போ இருந்தாலும் படிக்க டைம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம லாஸ்ட்டு ஷிஃப்ட் தான் உங்களுக்கு ஈஸியாக எக்ஸாம் இருக்கும். போன வருஷம் கேளுங்க, அதுக்கு முன்னாடி எப்போவுமே. ஓகே, ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எப்போ கொடுக்குறீங்க அப்படின்னா மார்ச் மார்ச் அஞ்சுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு மார்ச் ஒன்று அஞ்சுக்குள்ளேருந்து கொடுங்க. ஒரு அதிகமாக கிடைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அப்படி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் அந்த அந்த மூணு டேட்டுக்குள்ளே ரெண்டாவது ஷிஃப்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் எக்ஸாம் கொடுங்க. ஸோ ஓரளவுக்கு கம்மியாக மார்க் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு டயத்துலையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போனஸ் மார்க் வர்றதுக்கு அதிகமாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா நம்ம சர்வே எடுத்து நம்ம சொல்கிறோம்.
ஓகே, ஸோ அதனால் நீங்கள் ஸோ நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா கொடுங்க. இல்லை எனக்கு போனஸ் மார்க் இல்லை சார், இன்னும் எனக்கு படிக்க டைம் வேணும் அப்படின்னா உட்காந்து நல்லா படிங்க. மார்ச் லாஸ்ட் டயத்தில் நீங்கள் எக்ஸாம் கொடுத்து போங்க. ஸோ ஓகே, இதோ என்னோட கணிப்பு நம்ம சர்வே எடுத்து நம்ம சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சொல்கிற டேட்டில் கொடுங்க, என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓகே, உங்களுக்கு பிடிச்ச டேட்டில் கொடுங்க. ஸோ எக்ஸாம் நல்லா எழுதுங்க, ஆல் the best. Okay, நீங்கள் பாஸ் ஆகணும், அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்சு பாஸ் ஆகிட்டு உங்கள் யூனிஃபார்ம் சர்வீஸ் போகிற கனவு கன்றதை கண்டிப்பாக நிறைவேறணும், அவ்வளோதான். ஸோ என்னுடைய all the best. So exam நல்லா எழுதுங்க. ஸோ ஓகே, அதுவும் இல்லாமல் இந்த பெண்டிங் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் விசாரிச்சிருக்கோம். அதை பற்றியுமே எனக்கு ஈவினிங் ஒரு வீடியோ போடுவோம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், ஜெய் ஹிந்த்.